திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஒரு ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தோட முன்பக்கம்தான் நீங்கள் என்ன பார்க்கிங்க வண்டி போகிறது இது நிலத்தோட ஒரு பக்கத்துக்கான ஃப்ரண்ட் டச்சு சுமாராக இது ஒரு எண்ணூறு அடி ஃப்ரண்டேஜ் வந்து இந்த இடம் வரும் இப்போ நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம் நிலத்தோட இன்னொரு ரோடு டச்சு எல்லாமே பஸ் ரோடு டச்சு தான் இது வந்து ஒரு குறையாம வந்து ஒரு ஒரு முன்னூறு முந்நூற்றம்பது நானூறு அடிக்குள்ள இந்த ரோடு டச் இருக்கும் அடுத்து மூணாவதாக நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம் இந்த நிலத்தோட மூணாவது ரோடு டச் எல்லாமே பஸ் ரோடு தான் மூன்று இடங்களும் பஸ் ரோட்டு ஃப்ரண்ட்டில் தான் டச் டச்சாகிருக்குது பஸ் ரோடு முகப்பு தான் ஒன்று ஆயிரம் அடி ஃபஸ்ட்டு இதான் நீங்கள் என்ன பார்க்குற இந்த இது சுமாராக ஒரு ஆயிரம் அடி அடுத்தது ஒரு எண்ணூறு அடி அடுத்தது ஒரு முந்நூறு அடி ஆக மூணு பக்கமும் பஸ் ரோடு டச்சில் இருக்கக்கூடிய இடம் நாலாவதாக உள்ள பக்கம் அதாவது தெற்கு கிழக்கு மேற்கு மூணு முடிஞ்சு நாலாவதாக உள்ள பக்கம் நீங்கள் என்ன பார்க்குங்க பாருங்கள் இது ஒரு சேனல் ஒரு கால்வாய் மணிமுத்தாறு கால்வாயினுடைய கரை அதுக்கு சைடு இந்த ரோடு டேமேஜ் ஆகியிருக்குது அந்த பக்கம் இருக்கக்கூடிய ரைட் சைடில் இருக்கக்கூடிய இடம் தான் இப்போ அந்த க சேனல் கால்வாயில் தண்ணி போகிறத நான் உங்களுக்கு வந்து காணிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் காணிச்சதுலேருந்து தண்ணி இல்லை ஆனால் இது தண்ணி ஓடும்போது தண்ணி வரும்போது எடுத்த வீடியோ அதை ஜாயின் பண்ணியிருக்கிறோம் ஸோ அதில் தண்ணி வரும்போது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது ஸோ கம்ப்ளீட் இது வந்து பாருங்க இந்த இடம் வந்து கம்ப்ளீட்டாக பாரு நாகர்கோவில் இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய வேல நாங்கினேரி பானாங்குளம் இப்படிப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த ஃபோர்வே இருந்து உங்களுக்கு இது வந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க இப்போ நான் நிலத்துக்கு உள்ளே நின்றாக்கும் ஒவ்வொரு சைடு வந்து வண்டி போகிறத வந்து உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள் இப்போது ஒரு இப்போ ஒரு டம்போ ஒன்று போச்சுது இதுக்கு முன்னால் ஒரு பைக் ஒரு சைடு போச்சு என்ன பாருங்கள் ஒரு ஆட்டோ ஒன்று போகுது இது இந்த இடத்துல நின்று நாலு பக்கமும் வண்டி போகிறத நான் உங்களுக்கு காணிக்கிறேன் அந்த கால்வாய்க்கு அந்த பக்கம் போனது தான் பைக்கு தாரோடு ஒன்று காணிச்சிருந்தேன் அதுதான் பைக்கு போகக்கூடிய இடம் ஸோ இது வந்து கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் உங்களுக்கு நாகர்வீல் நெல்லை இருந்து அதே போல களக்காட்டில் இருந்து இது அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டுக்கு சென்ட்ரல் இருக்குது களக்காட்டு ரோட்டுக்கும் இந்த அது மாநில நெடுஞ்சாலே இது தேசிய நெடுஞ்சாலே ரெண்டுக்கும் சென்ட்ரல் இருக்குது பாருங்கள் கம்ப்ளீட்டாக உள்ள பாறை தான் மாக நாலு பக்கமும் வந்து ரோடு அதில் மூணு பக்கம் வந்து பஸ் ரோடு மூணு பக்கம் பஸ் ரோடு அந்த வடக்கு சைடு கால்வாயிருக்கு பாருங்கள் அந்த பக்கமும் சுமாராக ஆயிரம் அடி ஸோ ரெண்டு பக்கம் ஆயிரம் அடி ஃப்ரெண்டேஜ் ஒரு பக்கம் எண்ணூறு அடி ஒரு பக்கம் முந்நூறு அடி பாறையை பாருங்கள் நல்ல பாறை கருப்பாக வில்லையான்னு நீங்கள் ட்ரில் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும் நம்ம அதை கருப்புன்னு சொல்லி நான் உங்களை வரவழைக்கல நீங்கள் ட்ரில் பண்ணால் தான் உங்களுக்கு கல்லோட தன்மை உங்களுக்கு தெரிய வரும் கையெழுத்து பார்த்திங்கன்னா மூணு கையெழுத்து ஒரு அப்பா த மகை மகா அப்படி மூணு கையெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ நல்ல ஒரு இடங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பான இடம் இது இருக்கக்கூடிய எடுத்த பேர் பார்த்திங்கன்னா மீனங்குளம் மீனங்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது அதாவது நம்ம இது டோல்கேட்லருந்தும் உங்களுக்கு வரலாம் இந்த இடத்துல நீங்கள் குவாரி நடத்தும் போது உங்களுக்கு எந்த விதமான டோல்கேட் டச்சுக்கும் இல்லாமல் நாகர்கோவில் சைடு வண்டி கொண்டு போகணுன்னா அப்படி டோல்கேட் டச் ஆகாமல் கொண்டு போகலாம் நெல்லை சைடு கொண்டு போகணுன்னா டச் ஆகாமல் கொண்டு போகலாம் இல்லை கேரளா பக்கம் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு கலக்காது லைன் போகணுன்னாலும் உங்களுக்கு டோல்கேட் டச்சு இல்லை ஸோ உங்கள் நல்ல ஒரு இடம் நல்ல ஒரு நிலம் பாறைகள் நிறைந்த இடம் விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு லட்சம் ரூபா ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபா கேட்டாங்க சோ நல்ல ஒரு மணிமித்தார் கால்வாய் ஒரு செடி தேவையானால் கால் பண்ணுங்க